வ- வாய்மொழியா கேட்டால் வந்து லோன் கொடுக்கும் கொடுப்பாங்களா? அப்படி எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் அது எப்படி வந்தது?
எந்த மாதிரி ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி ஏன் பண்றாங்க அவங்க பேங்க்ல? லோன் வந்து என் அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆகுது, மெசேஜ் வருது, நான் போயிட்டேன். எதுக்காக கடன் கொடுத்தேன்? கேஸும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாம அப்படியே கா பணம் வாங்கிட்டோம், ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம்ட்டு பேங்கை ஏமாத்தணும்னு நல்ல பேரை கிரியேட் பண்ணிக்கிட்டு அலைகிறாங்க பேங்க்.
ஒரு நாள் தாமதமாக வந்து வங்கியிலேருந்து நம்ம வந்து டியூவை செலுத்துகிறோம் அப்படின்னாலுமே அதுக்கு ஃபைனு அந்த மாதிரி நிறைய ஒரு கட்டணங்களை வந்து அவங்க விதிக்கிறாங்க. அப்போ எல்சிங்கிறது வந்து ஒரு ஒரு தொழிலை நம்பி தான் நீங்கள் அந்த கடன் வாங்குறீங்க. அதில் ஐம்பத்தி ஒரு நாள் வரைக்கும் டிலே ஆகிருக்குது. அதற்காக அவங்க எந்த வகையிலையாவது பொறுப்பெடுத்திருக்காங்களா? அதுக்காக உங்களுடைய கடனில் ஏதாவது வந்து கொஞ்சம் கழிச்சிருக்கிறாங்களா?
அதை தான் எதுவுமே கழிக்கல. அதுக்கு பொறுப்பெடுத்து தான் கடன் தர்றேன்னு சொன்னாங்க. தர்றேன் தரேன் நம்பிக்கையை உனக்கு சகித்து தரல, அத்தனையும் தரல, என் சொத்தை எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்து தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி பண்ணும்போது நான் வந்து கூப்பிட்டு மெயில் அனுப்புகிறேன். சரி அதெல்லாம் ஓகே, கடன் தொழில் பண்ணுறோம், இந்த மாதிரி ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி ஏன் பண்ணுறாங்க அவங்க பேங்க்கில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எம்டி சைட்லேருந்து இல்லை. அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அனுப்புகிறேன். மேலே வரைக்கும் அனுப்பும்போது ஜிஎம் இந்த கான்வர்சேஷனில் எம்டி காமக்குடி இருக்காரு, ஜென்ரல் மேனேஜர் மோகன் இருக்காரு, டிஜிஎம் இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ அந்த மெயிலில் என்ன பண்ணுறாரு, ஓரல் ரெக்வஸ்ட், நீங்கள் நல்ல கஸ்டமரு, ஓரல் ரெக்வஸ்ட்னால நாங்கள் லோன் கொடுத்துட்டோம் உங்களுக்கு அப்படி.
இல்லை, இப்போ நான் கேட்குறது எல்சி எல்சியில் நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தாலுமே நீங்கள் சொல்கிற மாதிரி இன்சூரன்ஸ் முதற்கொண்டு வாங்கி கொடுத்தாதான் அவங்க லோன் வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க, அப்படிதானே? அப்படி இருக்கிறப்ப வாய்மொழியா எப்படி அவங்க வந்து கடன் கொடுக்க முடியும்?
அதுதான் என்னோட கேள்வியே குற்ற.
ஏன்னா வேற நம்ம வ- நம்மளுடைய வாசகர்களுமே அந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. எந்த பேங்காவது வ- வாய்மொழியா கேட்டால் வந்து லோன் கொடுக்கும் கொடுப்பாங்களா? அப்படி எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் அது எப்படி வந்தது?
அது எப்படி வந்ததுன்றத கேள்விக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். லோன் வந்து என் அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆகுது, மெசேஜ் வருது, நான் போயிட்டேன், எதுக்காக கடன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் ரைஸ் பண்ணியாச்சு. ஏன் கேட்டேன்னு ரீலும் போட்டாச்சு.
சரி, அப்ப அப்படி உங்களை கேட்காமலே எதுக்காக அந்த லோனை கொடுக்குறாங்க நீங்க கருதுறீங்க? ஏ, அதுதான் அது அதுக்கு என்ன?
இதுக்கான பின்னணி தான் முக்கியமான விளைவு. இது என்ன அப்படின்னு சொன்னா, நூதன மோசடி செய்யறது இந்த இடத்துல தான். அதாவது ரிசர்வ் பேங்கை சீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணம். இவங்க cityunionbank வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வெல்த்தி வெல்த்தினஸ் ப்ரூவனை வந்து காட்டுறாங்க. என் பேங்க்கு நல்ல தரமான பேங்க்கு, இந்த நம் தமிழ்நாட்டில் வந்து நம்பர் ஒன் பேங்க் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், மக்களை கேட்காம என்பிஏ ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இவங்க பேங்க்கு பேர் கெட்டு போய்கிட்டே இருக்கும். வாரா கடன் இவ்வளோ ஆயிருக்கு இந்த வருஷம், இந்த இந்த வருடாந்தத்தில் இந்த பேங்க்குக்கு இவ்வளோ வரா கடன் ஆயிருக்கு, ஸோ அதனால வங்கியோட நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு சொல்லி என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் பேங்க் சைடில் கெட்ட பேர் உண்டாகும் ஒன்று. இன்னொன்று, என்பிஏ பண்ணால் ஒரு சில குறிப்பிட்ட பர்சன்டேஜான அமௌண்ட்டை வந்து இவங்க ரிசர்வ் பேங்க்குக்கு டெபாசிட் பண்ணணும், ரிப்போர்ட் பண்ணணும். அப்போ கஸ்டமர் ஒரு ஆள் வந்து இப்படியே நெகட்டிவாக வந்து என்பிஏ ப்ரொவிஷனிங்கில் போய்கிட்டே இருந்துச்சுன்னா இவங்க எழுநூறு பிரான்ச் கிட்ட வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு பிரான்ச்சில் வந்து ஒரு அஞ்சு பேர் ஒரு மாதத்துக்கு ஆனாங்கன்னா ஏழஞ்சா முப்பத்தஞ்சு முந்நூற்றம்பது பேர் மாதத்துக்கு என்பிஏ ஆனாங்கன்னா இவங்க பேங்க் வந்து நடத்த முடியாது, திவால் ஆகிடும். ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எண்பத்தி அஞ்சாவது நாள் எண்பத்தி ஆறாவது நாளில் லோனை வந்து கஸ்டமரை கேட்காமலே கஸ்டமருக்கு கொடுத்து இவங்க பேங்க் வந்து நல்ல பேங்க்கு, எங்கள்கிட்ட என்பிஏ கஸ்டமர் இல்லை அப்படின்ற காரணத்துக்காக அந்த லோனை வந்து கேட்காமலே கொடுத்துக்கிறது. இந்த இடத்துல வந்து இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா உங்களோட சொத்து மதிப்பு, இப்போ நான் என்னோட சொத்து மதிப்பு பத்து கோடி ரூபான்னா நான் எனக்கு ரெண்டு கோடி தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க லோனு. அதுக்கு அடுத்து கொடுக்கறது என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா உங்களை கேட்காமலே அந்த சொத்து மதிப்புக்கு லோனை கொடுத்துக்கிட்டே வருவாங்க. இங்க குறையிற சொத்து வந்து உங்களோட போய்கிட்டு இருக்கும், வட்டி மட்டும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, கஸ்டமர் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க அந்த பணத்தை. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாட்டரி ஆடிட் ரிசர்வ் பேங்க் வந்து நல்ல கவனமா செயல்பட்டு இந்த மாதிரி பேங்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒன்று மெர்ஜ் பண்ணணும், இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கான ஆக்ஷனை வந்து இமீடியட்டாக எடுக்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா எவ்ரி குவார்டர் ரெண்டு எண்பத்தி அஞ்சாவது நாள்ல இருந்து அந்த சிட்டி யூனியன் பேங்க் கஸ்டமர் எல்லா பிரான்ச்லேயும் எடுத்துக்கோங்க. எல்லா பிரான்ச்லேயும் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு எண்பத்தெட்டு நாளுக்குள்ள லோன் வந்து கொடுத்துருவாங்க. அந்த கஸ்டமருக்கு தேவையான வட்டி அதிகமாக போட்டு கஸ்டமரை யூஸ் பண்ண விட மாட்டாங்க, வட்டிக்கு மட்டுமே எடுத்துக்கிட்டு வருவாங்க,
ஓஹோ. இல்லை, இப்போ நீங்கள் நேரடியாக கட்டணும்னு சொன்னால் அதில் நீங்கள் வந்து ஏதாவது சலுகையை கேட்பீங்க, இதில் தான் கட்ட முடியும்ட்டு வந்து பார்கெயின் பண்ணுவீங்க. இப்போ அதுக்கு வாய்ப்பு கிடையாது,
வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அவங்களாம் வந்து என்பிஏ ஆக்க விடாததுக்கு என்ன பண்ணணுமோ லோனை கொடுத்து கட்டிடுவாங்க. கட்டி கட்டி கட்டி
இல்லை, அந்த என்பிஏ இதெல்லாம் வந்து இப்போ சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்துட்டதா சொல்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் தானே, இதில் மேனுவலாக வந்து எதுவும் செய்யறதுக்கு வேலை இல்லைல்ல.
Absolutely right sir. Ninety percent அதாவது நைன்டீத் டே வந்து என்பிஏ அக்கௌண்ட்டு சிஸ்டம் வந்து கொண்டு போகும். ஆனால் நான் அதை தான் சொல்கிறேன், இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா எண்பத்தி அஞ்சாவது நாள்லேருந்து எண்பத்தி எட்டு நாள் எண்பது நாளுக்கு அப்புறம் அந்த தொண்ணூறு எண்பத்தி ஒம்போதாவது நாள் நைட்டு பன்னெண்டு மணி வரை அந்த பேங்க்குக்கு டைம் இருக்குது உங்களை என்பிஏ ஆக்கக்கூடாதுன்றதுக்கு. அன்னைக்கு நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரையும் வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்து எவன் எவனுக்கு அக்கௌண்ட் என்பிஏ ஆகாமல் இருக்குது, டக்கு டக்குன்னு அவன் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்று அப்படின்னு சொல்லி எண்பத்தொம்போதாவது நாள் பணம் மாறி அந்த அக்கௌண்ட் என்பிஏக்கு தேவையான வட்டி ஃபுல்லாக பேங்கே கட்டிடும். அப்போ உங்கள் அக்கௌண்ட் வந்து என்பிஏ கிடையாது இல்லையா தொண்ணூறாவது நாள். அகைன் உங்களுக்கு என்ன ஆகுது, அடுத்த தொண்ணூறு நாள் டைம் கிடச்சிருது இல்லை.
கண்டிப்பாக.
அப்போ அடுத்த தொண்ணூறு நாள் டைம் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா இந்த கஸ்டமருக்கு தான் பணம் ஒரு ரூபா வராது, இவன் தொழிலும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, திருப்பி அப்படியே இருப்பான் கஷ்டத்திலேயே.
இப்போ கடனில் இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா
திருப்பி அடுத்த அஞ்சு லட்ச ரூபா கூடும். இப்படி போய் என்ன பண்ணாங்கன்னா நாலு மாதம் ஆறு மாதம் அடுத்த ஆறு மாசத்துல சொத்தை வந்து பத்து கோடி ரூபா சொத்தை உனக்கு அஞ்சு கோடி ரூபா கடன் இருக்கு, வட்டிக்கு மேலே வட்டியை போட்டு வெறும் ரெண்டு கோடிக்கு வித்துட்டு இன்னும் மூணு கோடி நீ கடனை கட்டுன்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. அவன் கேஸும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாம அப்படியே கா பணம் வாங்கிட்டோம், ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோன்ட்டு பேங்கை ஏமாத்தணும்னு நல்ல பேரை கிரியேட் பண்ணிக்கிட்டு அலையிறாங்க பேங்க்.
சரி, இப்போ அவங்க நல்ல பேரை கிரியேட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி செய்கிறாங்களா? இப்போ உங்கள் கணக்கை வந்து என்பிஏவை ஆக்கிடுறாங்க, அதனால உங்களுக்கு என்ன சாதகம், வங்கிக்கு என்ன பாதகம்?
இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் அக்கௌண்ட் தொடங்குறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்னோட அக்கௌண்ட் வெறும் ரெண்டு கோடி ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு கோடி ரூபா இருக்கும்போது என் அக்கௌண்ட்டை என்பிஏ பண்ணா நான் கட்டலை. நான் கட்டலைன்னா நீ என்ன செய்யணும்? ரூல் படி என்பிஏ பண்ணணும். என்னைய கேட்காம நீ ஏன் கடன் கொடுக்குறன்றது ஃபர்ஸ்ட் கேள்வி.
ஓகே.
ரெண்டாவது, என்பிஏ நீ அன்னைக்கே பண்ணியிருந்தா என் அக்கௌண்ட் ரெண்டு கோடியோட முடிஞ்சிருக்கும், இந்த ஒன்றரை கோடி சேர்ந்து வந்திருக்காதுல்ல.
ஓஹோ.
இப்போ ரெண்டு கோடியோட முடிஞ்சிருச்சுன்னா என் சொத்தோட விலை வந்து ப பத்து கோடியோ முப்பது கோடியோ இருபது கோடியோ, அந்த ரெண்டு கோடியை வித்துட்டு உனக்கு அன்னைக்கே செட்டில் பண்ணிட்டு என் சொத்தை வித்து நான் கட்டுறேன்.
என்பிஏ ஆக்கி ஆக்கின பிறகு உங்களுக்கு எந்த விதமான வட்டி பிடித்தமோ அல்லது வட்டி வந்து கூடுதல் ஆகாது, அப்படியா? பன்
அப்படி கிடையாது. இவங்க சேலஞ்ச் பண்றது வந்து பாத்தீங்கன்னா டிஆர்டில இப்ப நான் மூணு கோடி தானே ஆறு கோடிக்கு கிளைம் போட்டிருக்காரு அவர் வக்கீல் சொல்லியிருக்காருல்ல, அவர் மகேஸ்வரன்றவர் சொல்லியிருக்காரு இல்லையா, ஆறு கோடிக்கு அஞ்சு கோடி எண்பது லட்சம் ரூபா எங்களுக்கு சரணம் வருன்னு. எம்ஓடி இருந்தால் அவரை காட்ட சொல்லலாம். வட்டி எல்லாம் போட்டுருவாங்க. டிஆர்டியில் சேலஞ்ச் பண்ணும்போது போட்டு வட்டி கிட்டி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கொண்டு வந்துருவாங்க. ஆனால் காரணம் வந்து என் அக்கௌண்ட்டை என்பிஏ அப்படின்னா என்பிஏ ஆயிடுச்சுன்னா இவங்க வட்டி டெபிட் பண்ணக்கூடாது அக்கௌண்ட்ல.
ஓகே.
அக்கௌண்ட்ல இப்போ ஜனவரி மாதம் என்பிஏ ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த மாசத்தை டெபிட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல என் அக்கௌண்ட்டை வந்து என்பிஏ பண்ணதே தப்புன்னு நான் சொல்றேன்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அடுத்த விவகாரத்துக்கு வந்துரு வந்துட்டோம். இப்போ என்பிஏங்கிறதுனால இந்த விஷயத்தை இதில் நம்ம வந்து பேசிடுவோம். இப்போ உங்கள் கணக்கை வந்து எல்பிஏவாக மாற்றுறதுல வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ சொன்ன மாதிரி கேட்காமலேயே லோன் வந்து அவங்க வந்து கொடுத்ததனுடைய நோக்கமே உங்கள் கணக்கை என்பிஏ கணக்கை மாறிடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் அந்த வேலையை அவங்க செஞ்சிருங்கிறதா நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. இது ஒரு பக்கம். ஆனால் அதே கேசவ பாண்டியன் தான் இந்த கொரோனா விதிமுறைகளை மீறி என்னுடைய கணக்கை அவங்க வந்து என்பிஏவை மாற்றிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறீங்க.
ஆமா,
இதை கொஞ்சம் வேறுபடுத்தி சொல்லு.
இதை கிளியரா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் என் அக்கௌண்ட்டை நானே என்பிஏ பண்ணுன்னு சொல்றேன்.
சரி,
ஏன் நீ பண்ணல?
ஓகே,
உன் பேங்க்குக்காக நீ பண்ணாம விட்டுருக்க. நான் கட்டலைன்னா நீ நீ சொல்ற கட்டலை சரியில்லாத கஸ்டமர் நீ சொன்னேன்னா என்பிஏ பண்ணிடணும். பண்ணல இல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஏன் கவர்மெண்ட் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது? நான் அதுக்கு முன்னாலே இவங்க மேல எஃப்ஐஆர் லான்ச் பண்ணிட்டேன், எஃப்ஐஆர் ஆயிருச்சு. ஸோ லீகலாக சட்டப்படி வந்து இவங்க வந்து பண்ண தப்புக்கு போலீஸ் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, கேஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கேஸ் போட்டதுக்கப்புறம் ஏன் சொத்தை வந்து என்பிஏ வந்து நீ ஆக்குறது வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ்ல நீ பண்ணியிருக்கேன்னு நான் சொல்றேன்.
ஓகே.
இன்னொன்று, கவர்மெண்ட் வந்து நான் இந்திய குடிமகன் சார், எனக்கும் இது விலக்கு இருக்கு, எல்லாருக்கும் விலக்கு கொடுக்கும்போது எனக்கு விலக்கு கொடு. நான் என்னோட வாதம் என்னன்னா, அந்த இடத்துல ஏன் என்பிஏ பண்ண தவறா பண்ணேன்னு தான் நான் வாதம். ஏன் அப்படின்னா கொரோனா காலகட்டம் முடிச்சிருந்தா என்ஆர்ஐ மீண்டும் தொழில் பண்ணியிருக்க முடியும், சம்பாரிச்சிருக்க முடியும், கடனை திருப்பி கட்டியிருக்க முடியும். ஆனா இவங்க அந்த மீன் டைம்ல வந்து என் சொத்தை என் அக்கௌண்ட்டை என்பிஏ பண்ணது தப்பு. ஏன்னா எனக்கு வந்து நல்லா கவனிச்சுங்க, இந்த இடத்துல ஏஜிஎம் வந்து கும்பகோணத்துல இருந்து ஒரு லெட்டர் பதிவு தபால் வந்து போடுறாரு.
சரிங்க.
எப்போ போடுறாருன்னா மார்ச் பதினேழாம் தேதி எனக்கு ஒரு லெட்டர் வருது.
சரி.
மார்ச் பதினா பதி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்க உங்க அக்கௌண்ட்ல இருக்க நிலுவைத் தொகையை சொல்லி செலுத்தவிட்டால் முப்பத்தி ஒன்னாம் தேதி மூணு ரெண்டாயிரத்தி இருபது அன்று உங்கள் அக்கௌண்ட் என்பிஏவுக்கு மார்க் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். ஸோ இதுல என்ன உங்களுக்கு என்ன புரிஞ்சுட்டீங்க? என் அக்கௌண்ட் இந்த இடத்துல என்பிஏ இல்லை.
இன்னும் ஆகலை.
மார்ச் பதினேழாம் தேதி வரையும் என் அக்கௌண்ட் என்பிஏ ஆகலை, பயமும் இருக்கு அப்படின்றத அவர் சொல்லிட்டாரு, எழுத்துப்பூர்வமாகவே சொல்லிட்டாரு.
முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் சரி.
ஆனா மார்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி Government of India Reserve Bank finance minister என்ன அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி பிப்ரவரி இருபதுக்கு முன்னால இருக்க அக்கௌண்ட் எல்லாம் டவுன் கிரேட் பண்ணக்கூடாது.
கட் ஆஃப் டேட் எப்போ?
பிப்ரவரி இருபது.
இருபது ரெண்டாயிரத்தி இருபது.
ஆமா, டவுன் கிரேட் பண்ணக்கூடாது. எந்த அக்கௌண்ட் எப்படி இருக்குதோ அப்படியே வைங்க, என்பிஏ கிளாசிபிகேஷனா பண்ணாத, வரா கடனா ஆக்காத அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? India finance minister. அப்ப அவங்க சொன்னதுக்கு அப்புறம் இவங்க எந்த அக்கௌண்ட்டையும் என்பிஏ ஆக்கலாமா ஆக்கக்கூடாதா?
சொன்னதுக்கப்புறம் கூடாது.
ஆக்கக்கூடாது. ஆக்கக்கூடாதுன்னும் போது நீ என்னோட அக்கௌண்ட்டு இவர் லெட்டர் என்னைக்கு போட்டிருக்காரு, எனக்கு முப்பத்தொன்னு வரையும் டைம் கொடுத்துருக்காரு, என் அக்கௌண்ட் என்பிஏ ஆகலை. அப்போ நான் என்ன பண்றேன், இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே மெயில் போட்டு கேட்குறேன், let me know the status of my account அப்படின்னு, அக்கௌண்ட்டோட ஸ்டேட்டஸ் என்ன, தன்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கேட்கும்போது என்ன சொல்றாங்க, உன் அக்கௌண்ட் ஜனவரி நாலாம் தேதி என்பிஏ ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, ஜனவரி நாலாம் தேதி எம்பி என்பி ஆன அந்த அக்கௌண்ட்டுக்கு ஏன் மார்ச் பதினேழுல லெட்டர் அனுப்புறாங்க?
அதை தான் வந்து அந்த ஏஜிஎம் வந்து உண்மையை சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து இவங்க மேல எஃப்ஐஆர்லாம் ஆனதுனால பொய்ய சொல்லி அதுல இருந்து தப்பிக்கணும்னு சொல்லி காமக்கொடியும் மோகனும் ஐடியா பண்ணி பொய்ய சொல்றாங்க.
என்னன்னு சொல்றாங்க?
என்பிஏ அக்கௌண்ட் ஜனவரிலேயே ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி.
ஓகே.
ஆனா இங்க மார்ச், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச்ல தான் லெட்டரே போட்டிருக்காரு. ஜனவரியில என்பிஏ ஆன அக்கௌண்ட்டுக்கு எப்படி நீ மார்ச்ல வந்து ஒரு ஏஜிஎம் லெட்டர் போடுவாங்க? அப்போ நீ ஏஜிஎம் சொன்னதுதான் உண்மை.
இல்ல, இப்ப ஜனவரியில வந்து இப்போ என்பி ஆயிடுச்சு இல்லையா?
ஆகல, ஆகல,
ஆகல, சொல்ல ஆயிடுச்சுன்னா அவங்க சைடில் அது வந்து சில ரெக்கார்டு அவங்க வந்து
அடுத்தது என்பிஏ ஆயிருச்சுன்னு சொல்றாங்கல்ல, ஜனவரியில என்பிஏ ஆனா அக்கௌண்ட்ல இன்ட்ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, வட்டி எடுக்கக்கூடாது. எனக்கு ஜனவரிலேயும் வட்டியை டெபிட் பண்ணியிருக்கேன், பிப்ரவரிலேயும் வட்டியை டெபிட் பண்ணியிருக்கேன். அப்போ மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி தான் இன்ட்ரெஸ்ட் எனக்கு ரிவர்ஸ் ஆகுது.
ஓஹோ, ரிவர்ஸ் ஆ
அப்போ ரிவர்ஸ் ஆகி என்பிஏ பண்றா. அப்போ மார்ச் முப்பத்தொன்னு தான் என் அக்கௌண்ட் என்பிஏ பண்றாரு, அதுக்கு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ஓஹோ.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பர்சனல் வெஞ்சன்ஸ்ல சொல்லக்கூடிய பொய். நான் என்ன பண்றேன், இதை ஒரு படி மேலே போய் ரிசர்வ் பேங்குக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்குறேன்.
என் அக்கௌண்ட்டோட ஸ்டேட்டஸ் வந்து என்னைக்கு என்பிஏ ஆச்சு, இந்த மாதிரி பேங்க் சொல்கிறாங்க ஜனவரியிலேயே என்பிஏ ஆச்சுன்னு. ரிசர்வ் பேங்க்குக்கு என்பிஏ ஆச்சுன்னா இவங்க தெரிவிக்கணுமா கூடாது? தெரிவிக்கணும். ஸோ அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் not available இன் அவங்க அவங்க எண்டில் வந்து இன்ஃபர்மேஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரிசர்வ் பேங்க்ல இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா நீ யாருக்கு அந்த வேலை செய்கிற பேங்க்கு? அப்போ அந்த ஆர்டிஐ தகவலும் எனக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது என்ன கேட்குறேன் நான், என்பிஏ வந்து நீ பண்ணதே கிளாசிஃபிகேஷன் பண்ணதே தப்பு அப்படின்றத இந்த இடத்துல முக்கியமான குற்றச்சாட்டு. ஏன் பண்ணேன்னு நான் கேட்கல, கவர்மெண்ட் எனக்கு விலக்கு கொடுத்துருக்கு. நானும் வருமான வரி கரெக்டாக கட்டிட்டக்கூடிய ஆளு கட்டியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், அது வரையும் கரெக்டாக பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ என்னை பர்பஸ்ஃபுல்லாக நீ வந்து வேணும்னே பழி வாங்கணுன்ற எண்ணத்தினால நீ பண்ணியிருக்கேன்னு நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு படி மேலே போனீங்கன்னா சிபில்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு போய் ஒரு கடன் ஒரு நகைக்கடை வாங்கினாலும் அடுத்த மாசத்துல சிபில்ல வந்துடும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். என் அக்கௌண்ட்டை ஜனவரியில் என்பிஏன்னு சொல்கிறல்ல, ஜனவரியில் வந்து என்பிஏ அப்படின்னா சிபில்ல நீ அப்டேட் பண்ணியிருக்கணுமா கூடாதா? அப்டேட் பண்ணியிருப்பேன். அது பேங்கர் இல்லையா, பெரிய, அதுவும் தமிழ்நாட்டில் முதல் நிறுவனமான ஒரு பேங்க்கு, பெரிய பிரபலமான வங்கி. அப்போ எல்லா ரூல்ஸையும் பக்காவாக ஃபாலோ பண்ணும்ல, அப்போ கரெக்டாக வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நான் சிபில் எடுத்த ரிப்போர்ட்டில் ஜூலையில் இருக்கிறேன். அப்போ எனக்கு ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் என் அக்கௌண்ட் ஸ்டாண்டர்ட் அசெட், பிப்ரவரி மாதம் ஸ்டாண்டர்ட் அசெட், மார்ச் மாதம் சப்ஸ்டாண்டர்ட் அசெட். அப்போ மார்ச்சில் தானே என்பிஏ பண்ணுற, அப்போ இந்த ஏஜிஎம் அனுப்பின லெட்டர் உண்மை, என்பிஏ மார்ச்சில் பண்ணது உண்மை, அந்த அஞ்சாம் தேதி பண்ணேன்னு சொல்கிறது பொய். என் அக்கௌண்ட்டை என்பிஏ பண்ணாமல் விட்டா இவங்க மேலே இருக்க லீகல் சார்ஜை நான் திருப்பி வந்து தொழில் கொரோனா முடிஞ்சவங்க தொழிலை பண்ணி இவங்களை சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு தண்டனையை வாங்கி கொடுத்துருவேன்ற ஒரே காரணத்துக்காக என் மேலே இந்த மாதிரியான அலிகேஷன் செஞ்சு ஒரு பொய்யான வழக்கையும் தாக்கல்.